அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
புனித மேக்சிமில்லியன் மரிய கோல்பே எட்டு ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலில் போலந்து நாட்டில் பிறந்தார். ஏழ்மையான குடும்பம், படிக்க வைக்க முடியவில்லை. இவரது அறிவுத்திறனை பார்த்த ஒரு வைத்தியர் படிப்பு செலவு முழுவதையும் ஏற்றுக்கொண்டார். நன்கு படித்தார். பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்து இருபத்தெட்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் குருவானார். மரியன்னையின் மீது அளவு கடந்த பக்தி, யூதர்களுக்கு எதிரான ஹிட்லருடைய அடக்குமுறை, நாசி படை அனைவரையும் சித்திரவதை செய்தது. நாசி படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு இவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. சித்திரவதை முகாமில் கடுமையாய் சித்திரவதைகளுக்குள்ளானார். யூதர்களுக்கு பரிவு காட்டினார் என்று இந்த கொடுமை ஏற்பட்டது. அங்குள்ள சிறைவாசிகளுக்கு நற்செய்தி அறிவித்தார். அங்குள்ளவர்களின் நன்மதிப்பை பெற்றார். ஒரு நாள் ஒரு கைதி தப்பித்துச் சென்று விட்டார். சிறை அதிகாரி பத்து பேரை தேர்ந்தெடுத்து மரண தண்டனை விதிப்பதாக கூறினார். பத்து பேரில் ஒருவர் பிரான்சிஸ்கன் கஜேம்னியாரிக் என்பவர். அவர் சிறை அதிகாரிகளிடம், நான் இறந்து விட்டால் என் மனைவி பிள்ளைகளை பார்த்து கொள்வது யார் என்று கதறினார். கோல்பி அதற்கு பதிலாக மரண தண்டனை ஏற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி விஷ ஊசி ஏற்றி கொல்லப்பட்டார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.